வாழலாம் என்று நினைத்தேனே.
நினைத்தேனே.
ஆண்டவா, ஏன் எதுக்குன்னு தெரியாம இப்படி என் வீட்டுக்குள்ள சண்டையா வருது.
ஆண்டவா, வருகின்றதே.
அவங்க ஆதரிப்பாங்க இவங்க ஆதரிப்பாங்கன்னு பார்த்தா என்ன ஆதரிப்பார் யாரும் இல்லையே கடவுளே என்று என் தாயான பார்வதி அம்மாள் அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்காங்க பாருங்க.
கடவுளே ஆமா. பார்வதி அம்மா என்னையா நினைக்கிறார்கள்?
ஆண்டவனே பகவானே, அகிலம் எல்லாம் படைத்தவனே, ஈஸ்வரனே இறையோனே, இறையளக்கும் பரம்பொருளே, யார் செய்த தீவினையோ என்னுடைய தலையெழுத்தோ, என்ன நானும் பாவம் செய்தேன், பாவி அல்ல சண்டாளி, பாவம் ஒன்னும் செய்யலையே, பிறந்ததொரு விதிப்பலனோ, பிறந்ததொரு விதிப்பலனோ, வளர்ந்ததொரு விதிப்பலனோ, பிறந்ததொரு விதிப்பலனோ, வளர்ந்ததொரு விதிப்பலனோ. என்னே ஆதரிப்பார் யாரும் இல்லை. அழகு மங்கை பார்வதியார் மாலையிட்ட நாள் முதலாய் மகிழ்ச்சி அது இல்லை ஐயா. பூ முடித்த நாள் முதலாய் கவலையாக இருக்கிறேன். சண்டை மேல சண்டையாது, சண்டை மேல சண்டையாது, சமத்துடனே வருகுதையோ, சண்டை மேலே சமத்துடனே வருகுதையோ. ஏன் மன்னன் தானே பெரிது என்று மனதில நினைத்து வந்தேன், கணவன் தானே பெரிது என்று கண்மணியோ நினைத்து வந்தேன். நினைத்து வந்த நேரத்தில் செய்யாத இதுக்குமெல்லாம் சித்திரவதை அனுபவிக்க தாயான பேச்சியம்மா இந்த வாழ்க்கை வாழ்வதற்கா என்னை அவள் பெற்றெடுத்தார். கருவாக இருக்கும் போது, கருவாக இருக்கும் போது கருவருந்த தின்றதில்லை. கருவாக சண்டை மேல சண்டை வந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
வா, என் கணவனை கைப்பிடித்து நான் கணவனுடனே வாழலாம் என்று நினைத்து வந்தேனே.
ஐயா சாமி வேட்டைக்கு போறாரா? வாழலாம் என்று நினைத்து வந்தேனே.
மாலையிட்ட உடனே மன மகிழ்ச்சியா வாழலாம் என்று மங்கை நான் நினைத்து வந்தேனே.
மங்கை நான் நினைத்து வந்தேனே.
என்னை ஆதரிக்க ஒருவர் கூட இல்லை ஐயா என்று என் அரண்மனையில் அமர்ந்திருக்கும் என் அம்மை பார்வதியாள் ஆண்டவனை நினைத்து அழுது புலம்புகின்றார்.
ஐயா கடவுளே. ஆமா. பார்வதியா அழுது புலம்புகின்றார்.
அது மட்டுமா, என் அம்மா என் பேச்சி அம்மா, நான் இந்த வாழ்க்கை வாழ்வதற்காக ஒத்தைக்கு ஒரு மகனை தங்கமா தாளாட்டி வளர்த்த அம்மா,
ஆமா. ஐயா பேச்சி அம்மா, தாளாட்டி என்னை வளர்த்தாயம்மா.
அம்மா, ஒத்தைக்கு ஒரு முதல் இந்த உத்தமியால் பார்வதியாளே
என்ன உத்தமியாள் பார்வதியாளையே
இந்த வாழ்க்கை வாழ்வதற்கா என்ன நீயும் பெற்றெடுத்தாய்
என்ன நீயோ பெற்றெடுத்தா
என்றாயே பார்வதி அம்மா.
பார்வதி அம்மா நினைக்கிறார்கள்.
பார்வதி அம்மாள் மனதிலே நினைக்கிறார்கள், அம்மா பேச்சி அம்மா, நான் கருவாக சனிக்கும் போது, கருவாக சனிக்கும் போது நீ கருமருந்தை தின்றுவிட்டு என் தாயே பேச்சி அம்மா, நீ கல்லு போலே இருந்தால் இல்லை.
எம்மா பேச்சி அம்மா, ஆமா ஆமா பேச்சி அம்மா இருந்தா இல்லையே.
நான் உருவாக சனிக்கும் போது, உருவாக சனிக்கும் போது உத்தமியே பேச்சி அம்மா, நீ ஒரு மருந்தை தின்றுவிட்டு நீ ஒரு குலைந்து இருந்தால் இல்லை.
ஆமா பேச்சி அம்மா இருந்தா இல்லையே.
நம் பெண்ணா பிறக்கலாமா, பெண்ணா பிறக்கலாமா,
பிறக்கலாமா
இந்த பேருலகில் வாழலாமா?
வாழலாமா?
நம் பெண்ணா பிறக்கும் முன்னால், பெண்ணா பிறக்கும் முன்னால் நம் புழுதி மண்ணாக பிறந்தேன் இல்லை.
ஆமா பிறந்தே இல்லையே.
நம் மங்கையா பிறக்கலாமா, மங்கையா பிறக்கலாமா, இந்த மாநிலத்தில் வாழலாமா?
இந்த மாநிலத்தில் வாழலாமா?
நம் மங்கையாக பிறக்கும் முன்னால் மண்ணாக பிறந்தேன் இல்லை என்று என் தாயான இந்த பார்வதி அம்மாள் காலையில இருந்து மாலை வரைக்கும் அப்படியே அழுது புலம்பிக்கிட்டே இருக்காங்க.
பிறந்தே இல்லையே. ஆமா பார்வதி அம்மா ஆமா இருக்கிறார்கள்.
ஒண்ணு உயிரை விடணும், இல்லைன்னா என்ன நடந்தாலும் சமாளிச்சு வாழணும்.
ஆமா வாழணும்.
ஆனால் சமாளிச்சு வாழணும்னா ஒருத்தர் இல்லாட்டி ஒருத்தர் ஆதரவு வேணுமே.
ஆமா ஆமா.
ஆனால் என் தாய் பார்வதி அம்மாள் தன்னந்தனி மரமா என் தாயவள் நிற்கும் போது
ஆனால் பார்வதி அம்மா என் தாயவள் நிற்கும் போது ஆமா என்ன நினைக்கிறார்கள்?
கடைசி முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன நினைச்சாங்க? ஒருவர் கூட ஆதரிக்காத இந்த உலகத்திலே நாம உயிரோடு இருந்து ஒரு பலனும் இல்லை.
ஒரு பலனும் இல்லை.
ஆகையினாலே இந்த உயிர் இனிமேல் இந்த உடம்புல இருக்கக்கூடாது.
ஆமா இருக்கக்கூடாது.
எந்த கல்யாணம் நம்ம காலமெல்லாம் சந்தோஷமா வச்சிருக்கோம்னு நினைச்சோமோ அதே கல்யாணம் நம்மளை காலம் அழைக்கும்படி வைத்து விட்டது என்று என் தாயான இந்த பார்வதி அம்மாள் நாம உயிரை மாய்க்க வேண்டும் என்று சொல்லி காலையில இருந்து இரவு 8 மணி வரைக்கும் என்னமா எண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா வைத்து விட்டதே. ஆமா பார்வதி அம்மா என்று சொல்லியே இருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும்போது என் தாய் மேலும் என்ன நினைக்கின்றார்கள்?
இருக்கும்போது என்ன ஐயா நினைக்கிறார்கள்?
அம்மா இண்டஞ்சேடி நின்றாடும் பணம் பெருத்த தென்னாடு எனம் எல்லாம் அங்கிருக்கே இந்த ஈஸ்வரியா ஒத்தையிலே அம்மா பாலஞ்சேடி நின்னாலும் எனக்கு பணம் பெருத்த தென்னாடு என் பணம் எல்லாம் இருக்கு,
அங்கே இருக்கு,
பணமெல்லாம் அங்கிருக்கு.
அங்கே இருக்கு.
இந்த பாவி மகா ஒத்தையிலே
அங்கே இருக்கு.
பணமெல்லாம் அங்கிருக்கு.
பாவி மாமா
அம்மா உளுந்தஞ்சேரி நின்னாடும் எனக்கு உறவு கொண்ட தென்னாடு, என் உறவு எல்லாம் அங்கிருக்கு. நான் உத்தமையா ஒத்தையிலே என் தாயாகப்பட்ட பார்வதி அம்மாள்
பார்வதி அம்மா புலம்புகின்றார்.
அப்படியே அழுது புலம்புகின்றாள். என்ன சொல்லுதாங்க?
என்னையா சொல்லுகிறார்?
இண்டஞ்செடி நின்னாடு இனம் பெருத்த தென்னாடு,
இனம் பெருத்த
என் இடமெல்லாம் அங்கிருக்க நான் ஈஸ்வரியா ஒத்தையிலே.
தென்னாடு ஈஸ்வரியா ஒத்தையில.
பாரங்கடி நின்னாடும் பாரங்கடி நின்னாடும் அம்மா எனக்கு பணம் பெருத்த தென்னாடு, எனக்கு பணமெல்லாம் அங்கிருக்க, என் பணமெல்லாம் அங்கிருக்க. நம் பார்வதியா இங்க ஒத்தையில
ஆமா
உளுந்தஞ்செடி நின்னாடும் உறவு கொண்ட தென்னாடு, என் உறவு எல்லாம் அங்கிருக்க. நான் உத்தமியா ஒத்தையில எங்க ஆய் பார்வதியாள் உலகத்தை வெறுத்தாளே, உயிரமாய்க்க நினைத்தாளே.
பார்வதியா.
எங்க அக்கறை பார்வதியாய் எந்த ஆயே பேச்சியம்மா, நான் எண்ணி நானும் பார்க்கலையே, எண்ணி நானும் பார்க்கலையே. என் வாழ்க்கை இங்க வந்து நிற்கும் நான் எண்ணி கூட பார்க்கலையே. வாழணும்னு நினைச்சு வந்தேன், வாழ்க்கைய முடிக்க போறேன். சாதிக்கணும்னு நினைச்சு வந்த இப்ப சாக போய் நிற்கிறேன் அம்மா. இந்த பாழான உலகத்தில பாவி மகனாம் பெண்ணா பிறக்கலாமா? இப்படி பதங்குழஞ்சி நிற்கலாமா? யாரும் இல்லா உலகத்தில ஒத்தையில நிற்கிறேனே, என்ன ஒருத்தர் கூட ஆதரிக்கலையே. இந்த சுப்பிரமணியாபுரம் நன்னகரத்துல நேர்ந்த நிலையம் வாங்கி நித்த கூட வாங்கி கொண்டிருக்காளே என் தாய் பார்வதி அம்மாள்.
ஆமா
முப்பெயர் கொண்டவா, மூன்று முகம் படைத்தவா, இந்த மூலக ஆள வந்த எம் சக்தியான பார்வதியாள்.
பார்வதியாள்.
அவ ஆறாத கண்ணீரை அங்கமெல்லாம் சுவரையிட்டாள். பவளம் போல கண்ணீரை பக்கமெல்லாம் சுவரையிட்டாள். முத்து போல கண்ணீரை முகமெல்லாம் சுவரையிட்டாள். உலகத்தை வெறுத்தாளே, உயிரையும் வெறுத்தாளே. எனக்கு தாயும் வேண்டாம், தந்தை வேண்டாம், யாருமே எனக்கு வேண்டாம். இந்த உலகத்திலே இனி ஒரு பொழுது கூட நான் உயிரோடு இருக்க மாட்டேன், நான் போறேன் என்று சொல்லி என் தாயான பார்வதியாள் வணங்குகின்ற மக்களை வாழ வைக்க நேர்ந்த நிலையம் வாங்க பிறந்த என் தாய் பார்வதி அம்மாள் பகவான் தேவி பார்வதியாலோட மறு அவதாரத்தில் இருக்கும் என் சக்தியான பார்வதியாள் மறவர் குலமாணிக்கத்தை வாழ வைக்க வந்த என் தாய் பார்வதியாள் மனசுல நினைச்சாங்க, இனிமேல் இந்த உயிர் இந்த உடம்புல இருக்கக்கூடாது, அப்பா அம்மா கிட்ட போனா அவங்களுக்கும் இடைஞ்சலு, இங்க இருந்தா நமக்கு இடைஞ்சலு, வேண்டாம் வேண்டாம், இந்த உயிர் இந்த உடம்புல வேண்டாம் என்று என் கட்டழகி பார்வதியால் மனதை கல்லாக்கி கொண்டு ஒத்தைக்கு ஒரு மகளா பிறந்து தங்கத்துக்கு தங்கமாக வைரத்துக்கு வைரமாக வளர்த்த இந்த மகள் ஒத்தைக்கு ஒரு மகளா உயிரா வளர்ந்த.
ஆமா, இருக்கக்கூடாது. ஆமா, நமக்கு இடைஞ்சலு. ஆமா ஆமா.